சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை அப்போஸ்தலர் நடபடிகள் 1ஆம் அதிகாரம் 5வது வசனம். ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார். ஆமென். கர்த்தர் சீஷர்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்து அந்த வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று சொல்லி கட்டளையிடுகிறார். அப்ப நம்முடைய வாழ்க்கையிலையும் கூட கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறார். உன் வாழ்க்கையில இதை கண்டிப்பா நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். அந்த வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுவதற்கு கண்டிப்பா என்ன செய்யணும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார். நாம் காத்திருக்க வேண்டியது அவசியம் என்று சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு சொல்லுகிறார். கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேற நாம் பொறுமையோடு காத்திருக்க வேண்டியது அவசியம். இப்போ நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு ஏதோ ஒரு ஸ்கேன் எடுக்கவோ எதுக்கோ போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அங்கே நம்மளுக்கு க்யூ இருந்ததுன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டலில் வெயிட் பண்ணாதான் என்ன செய்ய முடியும், அந்த காரியத்தை ஹாஸ்பிட்டல்லேருந்து ரிப்போர்ட்ஸை பெற்றுக்கொண்டு வர முடியும். அல்லது ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் போகிறோம், அங்கே நம்மளை ஒரு காரியத்துக்காக போகிறோம், வெயிட் பண்ண வைக்கிறாங்கன்னா நம்ம அவங்க அந்த காரியத்தை முடிக்கிற வரைக்கும் அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸில் வெயிட் பண்ணால் மட்டும்தான் அவங்களுக்கு அந்த காரியம் என்ன செய்யும், முடியும். அப்போ எந்த ஒரு காரியத்துக்காக எந்த ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோமோ அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும், காத்திருந்து அந்த காரியத்தை அந்த ஸ்தலத்திலிருந்து நம்ம பெற்றுக்கொண்டு வருகிறோம். அப்போ கர்த்தர் அவருடைய வாக்குத்தத்தங்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்போ அவருடைய வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையில அவர் நிறைவேற்றணும் அப்படின்னா நம்ம எங்க காத்திருக்கணும் அப்படின்னு நீங்க பாருங்களேன். ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல், அந்த இடத்தையும் கூட ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப எருசலேமுக்கு போகணுமா? இல்லை. இது எதுக்கு அடையாளமாக சொல்லப்பட்டிருக்கிறதுனா, கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருந்தாரானால் அந்த வாக்குத்தத்தம் நிறைவேற நீங்க கர்த்தருடைய சமூகத்துல காத்திருந்து அதை பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஏன்னா கர்த்தருடைய சமூகத்திலிருந்து தான் உங்களுக்கு அந்த வாக்குத்தத்தம் கொடுக்கப்படுகிறது. அப்ப அந்த வாக்குத்தத்தம் நிறைவேற கர்த்தருடைய சமூகத்துல நாம் காத்திருந்து தான் என்ன செய்ய வேண்டும், அதை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு மாதங்கள் ஆகலாம், வருடங்கள் ஆகலாம். ஆனால் குறித்த காலத்திற்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அந்த குறித்த காலம் உங்க வாழ்க்கையில என் வாழ்க்கையில வரும்போது நீங்களும் நானும் ஆண்டவரை ஸ்டாப் பண்ணவே முடியாது. அந்த குறித்த காலம் உங்க வாழ்க்கையில என் வாழ்க்கையில வந்துருச்சுன்னா அவர் நமக்காக சொன்ன வாக்குத்தத்தங்களை தீவிரமாக எப்படி செய்வார், நிறைவேற்றுவார். ஆமேன். ஆனா அது வரைக்கும் நம்ம எங்க எதை விட்டு போகாம இருக்கணும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, கர்த்தருடைய சமூகத்தை விட்டு போயிடக்கூடாது. எப்படி உங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் ஒரு வேலை முடியணும்னா அங்கே எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண சொன்னாலும் அந்த ஹாஸ்பிட்டலில் நீங்கள் வெயிட் பண்ணாதான் உங்களுக்கு அந்த காரியம் கிடைக்கும். ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் வெயிட் பண்ணி தான் அந்த காரியத்தை பெற்றுக்கொள்ள முடியும். நான் இங்கே வெயிட் பண்ண மாட்டேன், நான் வீட்டில் போய் வெயிட் பண்ணுறேன் நான் வெளியே போய் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் போன காரியத்தை பெற்றுக்கொண்டு என்ன செய்ய முடியாது, வர முடியாது. அப்போ எந்த ஒரு காரியத்துக்காக எந்த ஸ்தலத்துக்கு நாம் போகிறோமோ அந்த ஸ்தலத்தில் நாம் காத்திருந்து அந்த காரியத்தை பெற்றுக்கொண்டு வருகிறோம். அதே போல் கர்த்தருடைய வாக்குத்தத்தங்கள் உங்களுக்கு கர்த்தருடைய சமூகத்திலிருந்து கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அப்போ அந்த கர்த்தருடைய சமூகத்தை விட்டு நம்ம நீங்காம அவர் சொன்ன வாக்கு என் வாழ்க்கையில நிறைவேறணும் நம்ம காத்திருக்கும் போது நிச்சயமாகவே குறித்த நாள் வரும்போது நமக்கான அந்த வாக்குத்தத்தத்தை நம்முடைய வாழ்க்கையில தேவன் எப்படி நிறைவேற்றுவார்? தீவிரமாக நிறைவேற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதை ஒரு கட்டளையாகவே தேவன் கொடுத்திருக்கிறார். பார்த்தீங்களா? எருசலேமை விட்டு போகக்கூடாது அப்படின்னா கர்த்தருடைய சமூகத்தை விட்டு நம்ம பின்வாங்கி போயிடக்கூடாது, அவசரப்பற்றக்கூடாது, காத்திருக்கிறதுல சோர்ந்து போய்விடக்கூடாது. ஏன்னா காத்திருக்கிறப்ப ஆண்டவர் உங்களை தனியாக விடவே மாட்டார். அவருடைய வார்த்தைகளை கொடுப்பார், அடையாளங்களை கொடுப்பார், வழி நடத்துதலை கொடுப்பார், எல்லாமே கொடுத்துக்கிட்டே இருப்பார். இது அந்த ப்ரொவிஷன்லாம் எங்கேருந்து வரும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் காணப்பட்டு கொண்டே இருந்தால் தான் இதெல்லாம் பெற்றுக்கொள்ள முடியும். இதை பெற்றுக்கொண்டே இருக்கும்போதே உங்களுக்கான நேரம் வரும்போது உங்களுக்கு அவர் சொன்ன வாக்குத்தத்தத்தை தீவிரமாய் நிறைவேற்றுவார். ஆமென். இந்த வாக்கின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். இந்த வார்த்தையின்படி நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக தகப்பனே. காத்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் உம்முடைய சமூகத்தை விட்டு நீங்காமல் உம்முடைய சமூகத்திலிருந்து பெற்றுக்கொண்ட வார்த்தைகள் நிறைவேற காத்திருக்க தேவனாகிய கர்த்தர் பிள்ளைகளுக்கு வேண்டிய பொறுமையையும் சத்துவத்தையும் பலனையும் திடமனதையும் கட்டளையிடுவீராக. இதில் அப்படி செய்கிற கிருபைக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம். கொடுத்த வாக்குத்தத்தங்களை குறித்த காலத்துல தீவிரமாய் நிறைவேற்றி உமது நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்துல ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.